ஐயா வணக்கம், வாழ்க வளமுடன்.
வணக்கங்க, வாழ்க வளமுடன்.
இப்போ நம்ம இயற்கை விவசாயி நம்மாழ்வார் ஐயாட்ட நீங்கள் பண்ணுறீங்க. அதனால் உங்களை இதை என்ன ஊடு பயிர் பண்ணலாம், என்ன உரம் வைக்கலாம், என்ன இதுவும் இயற்கையாக என்னென்ன இப்போ இயற்கையாக தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன் இது வரலாம். இது காப்புத்தன்மை அதிகரிக்கிறதுக்கு என்ன பண்ணுவோம் தென்னைக்கு ஐயா கொஞ்சம் அதில் கொஞ்சம் விளக்கம் வச்சுருந்தீங்கன்னா அது மாதிரி பண்ணிக்கலாங்க.
சரி ஐயா, வேறு ஒன்றும் இல்லையா.
ம்
இந்த முதல்ல ஈர்ப்புத்தன்மை அதிகமாக்கணும்.
ம் ம்
அது நம்மளுடைய மண்ணில் வந்து மண்ணை வளப்படுத்தக்கூடிய நுண்ணுயிர்கள், மண்புழு, அந்த மாதிரி மண்ணை வளப்படுத்தக்கூடிய இந்த உயிரினங்கள்லாம் இந்த மண்ணில் செழிப்பாக வரைக்குண்டான சூழலை ஏற்படுத்தி கொடுக்கணும்.
ம் ம் நுண்ணுயிர்கள். ம் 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 இருக்கணும், ஏற்படுத்தணும். ம் ம்
சரிங்களா? நம்ம அதெல்லாம் அதெல்லாம் இருக்குது.
ம்
காற்றுல இருக்குது, தண்ணியில் இருக்குது, மண்ணில் இருக்குது, எல்லா இடமுமே அந்த நுண்ணுயிர்கள் பரவி இருக்குது.
ம் ம் அது வளர்வதற்கு சூழ்நிலை உருவாக்கணும்.
அப்போது சூழ்நிலையை உருவாக்கணும்.
சரி.
அதை தான் நம்ம செய்ய போகிறோம்.
ம் சரிங்க. ம் ம்
சரிங்களா? அந்த சூழ்நிலை பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும்னா, அதுக்கு வந்து இந்த பண்ணை வந்து ஒரு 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 அது என்ன சொல்கிறது, ஒரு முன்மாதிரி பண்ணை அமைக்கின்றது என்னுடைய விருப்பம், எல்லாருடைய நண்பருடைய விருப்பம்.
ம் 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 சரிங்க. ம் நானும் அதை எதிர்பார்த்து ம் ம்
அப்போ ஆமாம்மா, அப்போ இந்த பண்ணை வந்து இதுவரை இதில் கெமிக்கல் உரம் போடலை. அது ஒரு நமக்கு ஒரு பெரிய ஒரு மகிழ்ச்சியான விஷயம்.
ம் ஆமாங்க. ம் ம்
இந்த இடத்துக்கு நம்மாழ்வார் வந்திருக்காங்க, அப்படி தானையா?
ம் ம் ம்
ஆமாங்க.
எந்த ஒரு எவ்வளோ வருஷத்துக்கு முன்னால் வந்தாங்க?
2002 வச்சுங்களேன்.
ஆமாம், பாருங்க, அவங்க 2002 வந்திருக்காங்க.
ம் ம்
சில ஆலோசனையும் இங்கே சொல்லியிருக்காங்க.
ஆமாங்கய்யா. ம் அப்படியே.
சில காரணங்களால் நீங்கள் அதை பண்ண முடியல.
ஆமாங்க.
ஆனால் 2002 இது பண்ணியிருந்தீங்கன்னா
ம்
நீங்கள் வந்து இதில் சும்மா இந்த தேங்காய் பொறுக்கிட்டு போகிறதுக்கே உங்களுக்கு முடியாமல் ஆயிரும்.
ம் ம்
அந்த அளவுக்கு விளைச்சல் இருக்கும். 2002னா பாருங்களேன், 2012, 22, கிட்டத்தட்ட 21 ஆண்டுகள் இந்த மண் எவ்வளோ வளமாக இருக்கும்.
ம் ம் 20 வருஷம் மேலே. ம் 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 ம்
ஐயா சொன்னது வேறு ஒன்றுமே கிடையாது. ஐயா, இந்த இதுலேருந்து விழக்கூடிய இந்த இலை மட்டை இந்த தோகை எல்லாத்தையுமே வந்து அதனுடைய வேரில் பகுதியிலே போட்டு வைங்க, தென்னையோட தூர்லேயே போடுங்கன்னு சொல்லியிருக்காங்க.
ம் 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 ஆமாய்யா.
எளிய முறை. ஆனால் நம்ம இன்றைக்கி அதை யாருமே பண்ணலை.
ம்
அதுக்குண்டான கால நேரம்லாம் இப்போ தான் கூடி வந்திருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமாய்யா. ம்
அவருடைய சொல்ல இப்போவாது நீங்கள் நடைமுறை படுத்துங்க.
ஆமாய்யா. அதுதான் பண்ணுறது தான் இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஆமாம், இப்போது நம்ம நீங்கள் ஒரு ஜவுளி கடை வச்சுருக்கீங்க, வெங்கடேஸ்வரான்னு சொல்லி ஒரு ஆர்கானிக் கடை வச்சுருக்கீங்க.
ம் ம்
அப்போ நீங்கள் ஐயா வந்து உங்களுக்கு ரொம்ப முதிர்ந்த
ம்
பருவத்தில் இருக்கீங்க. உங்களுக்கு இல்லாத அனுபவங்கள்லாம் சமுதாயத்தில் எங்களுக்கு கிடையாது. அப்போ இந்த ஜவுளி கடை ஆரம்பிக்கும் போது நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்க? யாரோ ஒருத்தர்கிட்ட கேட்டிருப்பீங்க, அதனுடைய தொழில்நுட்பங்கள்லாம் கேட்டுட்டு.
ஆமாம். ஆமாம், கேட்டு தான் பண்ணணும்.
அப்போது அனுபவம்லாம் உங்களுக்கு இல்லை. அப்போ ஏதோ ஒரு சின்ன அளவில் ஆரம்பிச்சிருப்பீங்க. அப்போ அந்த முன்னோர்களுடைய அறிவுரையை அப்படி அப்புறம் ஏதாவது அதில் ஒரு சின்ன சர்க்கிள் இதெல்லாம் வந்தால் கூட, ஐயா அந்த மாதிரி ஆகிட்டு இப்படி பண்ணுற அப்படி பண்ணுற. அப்போது எப்போதுமே ஒரு அனுபவசாலியுடைய அனுபவங்களை கருத்துக்களை கேட்டு நம்ம அதை இங்கே அதை நம்ம நடைமுறைப்படுத்தும் போது நமக்கு வெற்றி நிச்சயம்.
கருத்தை கேட்டு அனுபவத்தை.
அந்த நீங்கள் நீண்ட வருஷமாக வையம்பட்டி நடத்திட்டு இருக்கீங்க. அதே போல தான் ஆழ்வார் இதில் ரொம்ப நிபுணத்துவம் பெற்றவங்க. அவங்களுடைய ஆலோசனையை நம்ம இப்போவும் கூட காலம் தாழ்ந்து போகலை, காலம் இன்னும் நமக்காக காத்துட்ருக்கு.
இருக்கு.
இப்போ கூட நம்ம அதை பண்ணிடலாம், ஒன்றும் இல்லை.
சரிங்க, கண்டிப்பாக பண்ணுங்க.
முதல்ல பண்ணக்கூடியது மண் ஒன்றுமே கேட்கலையா, மண் கழிவு தான் கேட்கு. மண் என்ன கேட்கு?
கழிவு மட்டும்தான் கேட்குறது.
இயற்கையுடைய விதி என்னென்னா ஒன்றின் கழிவு மற்றொன்றின் உணவு. சரிங்களா? ஆமாம். ஒரு உயிர் இன்னொரு உயிருக்கு உணவாக இருக்குது, அதுதான் இயற்கையுடைய விதி. அப்போது இந்த தென்னை மரத்தில் உள்ள கழிவுகளையே வந்து அதுக்கு நம்ம திருப்பி கொடுத்துட்டோன்னு வைங்களேன், அதுவே அதுக்கு உண்டான எல்லா உரம், மண்ணை வளப்படுத்துறது, இந்த மண்ணை வளப்படுத்தக்கூடிய நுண்ணுயிர்களை பெருக்கிறது, அந்த வேலையெல்லாமே அந்த கழிவே பார்த்துக்கிடும்.
செஞ்சிடும்.
இதை நம்ம பண்ணலாமா பண்ணக்கூடாதா?
கண்டிப்பாக பண்ணி ஆகணும்.
ஆமாம். இப்போ எனக்கு உங்களுடைய சூழல் புரியுது. சில குடும்பத்தில் சில பிரச்சனைகள் இருக்கலாம்.
ம் ம்.
அப்போ நம்ம என்ன பண்ணலான்னா, இது எத்தனை ஏக்கர்? இது
இங்கே ஒரு 15 ஏக்கர் இருக்குங்க.
15 ஏக்கர். இப்போ இந்த 15 ஏக்கரில் நம்மளுடைய பகுதியை மட்டும் ஒரு பரிச்சாத்தமாக இதை செஞ்சு பார்க்கலாம் இல்லையா?
ம். செய்யலாம் செய்யலாம்.
ஒரு ஏக்கரை செய்யலாம் இல்லையா?
ம்.
ஏன் செய்யக்கூடாது?
தாராளம் செய்யலாம்.
அந்த ஒரு ஏக்கரில் நம்ம நீங்கள் சொன்ன மாதிரி இந்த ஒரு 5 ரூபாய்க்கும் 6 ரூபாய்க்கும் 2 ரூபா பறிக்கிற கூலியே கொடுத்து இந்த 4 ரூபா எங்கே நமக்கு கட்டுப்படி ஆகும்?
ம்
அதுக்கு நம்ம சாப்பாடு பிஸ்னஸ் எல்லாம் போட்டு அங்கேருந்து பெட்ரோலை போட்டு இங்கே வந்து, அப்போது நம்மாழ்வார் நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க, ஒரு விவசாயி தன்னுடைய உற்பத்தி பொருளை ஒரு இடைத்தரகருக்கு கொடுத்து அவங்க அதில் வாழ முடியாது.
ம்
என்னைக்கு ஒரு விவசாயி வியாபாரியாக மாறுறானோ அப்போ தான் அவன் வெற்றி பெற முடியும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்குண்டான உத்திகளும் சொல்லியிருக்காங்க. அப்போ எனக்கு விவசாயமே தெரியாது, நானும் ஆழ்வார் சொல்லிட்டார் அப்படிங்கிறக்க எனக்கு ஒரு 33 சென்ட் அதில் 60 நாளில் விளையக்கூடிய ஒரு நெல்லை பண்ணேன். அது மயில் மற்ற இயற்கையினுடைய இடர்கள்னால விளைச்சல் கொஞ்சம் எனக்கு கம்மியாக தான் கிடச்சிது. ஆனாலும் நான் ஒரு 11,000 ரூபா செலவழிச்சிட்டேன். அந்த பணத்தை எடுக்கணும் இல்லையா? நான் என்ன பண்ணேன், ஐயா எனக்கு ஒரு இது சொல்லி கொடுத்துருந்தாங்க, மதிப்பு கூட்டல். அப்போ அந்த நெல்லை புல்லை நான் என்ன பண்ணேன்னா அவலாக்கி நானே விற்றேன்.
உழவர் சந்தையில் வச்சு. அப்போது எனக்கு அந்த செலவும் கிடச்சிருச்சு, ஒரு சொற்ப லாபமும் கிடச்சிருச்சு.
அதை மதிப்பு கூட்டும்போது உங்களுக்கு
இயற்கை விவசாயம் பற்றிய ஒரு முதல் அனுபவம் அறிவும் எனக்கு கிடச்சிருச்சு. என்ன சொல்கிறீங்க? அப்போ அதுபோல் நம்ம பரிச்சாத்தமாக இதில் பண்ணும்போது இதில் என்னெல்லாம் பண்ணலான்னு நான் சொல்கிறேன். இப்போது தென்னை இதுக்கெல்லாம் வந்து நிறைய சூரிய ஒளி தேவைப்படுது. நீங்கள் படிச்சிருக்கலாம், நண்பர்கள்லாம் படிச்சிருக்காங்க. அதில் விவசாயம் அப்படின்றதே வந்து சூரிய அறுவடை தான் ஐயா.
அறுவடை
ஆமாம், ஃபோட்டோசிந்தசிஸ்ன்னு சொல்கிறாங்க. அந்த சூரிய அறுவடையை எந்த அளவுக்கு நம்ம போடக்கூடிய பயிர் வாங்குதோ அந்த அளவுக்கு தான் அதனுடைய விளைச்சல் அதிகமாக இருக்கும்.
வச்சிருது
அப்போது சூரிய ஒளியிலேருந்து அது ஸ்டார்ச்சுன்ற உணவை சர்க்கரையாக மாற்றி அதுதான் வந்து அதனுடைய மரத்தினுடைய பாகம், வேருடைய பாகம், ஆமாம், கிளை, இலை, தழை, நமக்கு வரக்கூடிய காய்கறியோ இல்லை தேங்காயோ அதுக்கெல்லாம் அது கொண்டு போய் அதை சேமித்து தான் வந்து நமக்கு உற்பத்தி ஆக்கி கொடுக்குது.
எல்லாம் போகுது.
அப்போ இந்த சூரிய அறுவடை தான். இப்போ இந்த பூமியில் சூரிய ஒளியே படக்கூடாது. சூரிய ஒளி எங்கே பண்ணணும், எங்கே படணும்?
மரத்தெல்லாம் பண்ணணும்,
மரத்துடைய நம்மளுடைய பயிர்களுடைய இலைகளை தான் படணும்.
இலைகள்லாம் பண்ணணும்.
அப்போ அந்த சூரிய ஒளி படக்கூடிய இடத்துல நம்ம இந்த மாதிரி விஷயங்களை நம்ம பண்ணலைன்னா பாருங்கள், ஒரு இயற்கையில் முளைச்சிருக்கு. இயற்கையில் கூட ஒரு நல்லது தான், ஒரு நல்ல உரம். கருவை முளைச்சிருக்கு, அது நமக்கு வேண்டாது, அது வெட்டி எறிஞ்சிடணும்.
அது வெட்டி எறிஞ்சிடணும்.
அப்போது நமக்கு பிரயோஜனமான ஒரு பயிரை இங்கே பயிரிடாதனால நமக்கு தேவையில்லாத விஷயங்கள்லாம் களைகளாக இங்கே வந்துடுது.
முளைக்கும், களையில் முளைக்கும்.
என்ன சொல்கிறீங்க? இதுதான் ஏன் இயற்கை விவசாயம். ஆமாம், சூரிய ஒளியை அறுவடை பண்ணுறது தான் வந்து இயற்கை வழி விவசாயம்.
இயற்கை
இது வந்து இயற்கை விவசாயம் எங்கே நடக்குதுன்னா காட்டில் நடக்குது. ஆமாம், அதை நம்ம இப்போ காப்பி அடித்து தான் இங்கே இயற்கை வழி விவசாயம் பண்ணுறோம்.
இங்கே பயிர்
இதுக்குள்ளே என்ன பண்ணலான்னா, இப்போ விழக்கூடிய தென்னை மட்டையெல்லாம் வந்து இந்த தூரில் போட்டுக்கிட்டே இருக்கலாம்.
ஆத்தூரில்
ஆழ்வார் ஏற்கனவே இங்கே சொல்லியிருக்காங்க, அதை தான் நான் உங்களுக்கு திருப்பியும் சொல்கிறேன். நீங்கள்லாம் ரொம்ப அதிர்ஷ்டசாலிகள் அப்படிங்கிறனால தான் உங்களுக்கு 21 வருஷம் கழித்து இந்த செய்தி மீண்டும் தொடருது. இந்த ரெண்டு தென்னைக்கும் மத்தியிலே வந்து ஒரு குழி எடுத்துட்டு ஒரு ரெண்டு அடி ஆழம், ஆமாம், அகலம் ஒரு 3 அடி அகலம் கூட எடுத்துக்கலாம்.
ஆழம் 2 அடி ஆழம், அகலம் நல்லா அகலம்.
எடுத்துட்டு இதில் இந்த தென்னை மட்டைகள் எல்லாம் வந்து நம்ம, ஆமாம், 2 அடின்னா கூட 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 ஆழம் எடுக்கலாம், ஒரு 4 அடி ஆழம் கூட எடுக்கலாம்.
உள்ளே போட்டலாம்.
இது ஃபுல்லாக இதுக்குள்ளே வந்து நமக்கு இவ்வளோ பெரிய பண்ணையில் கொஞ்சம் புல் இதெல்லாம் போட்டுக்கிட்டு இதில் ஒரு 10 மாடு வளர்க்கலாம். அது நமக்கு உப வருமானம்.
ஆமாம், பெஸ்ட்டாக
ஆமாம், அந்த மாடை பராமரிக்கிறதுக்கு ஒரு விவசாயிங்க அவர் இதையும் பார்த்துக்கிடுவார், அதையும் பார்த்துக்கிடுவார்.
கண்டிப்பாக
இப்போ 10 மாடு இருக்குன்னா ஒரு 3 மாடு நீ வச்சுக்கோ, அதில் உள்ள பால் வருமானம் அதெல்லாம் நீ வச்சுக்கோ.
நீ எடுத்துக்க. ம்.
மற்ற 7 அல்லது 5 மாடு கூட அவருக்கு கொடுத்துடலாம். 5 மாடு வருமானம் எனக்கு கொடுத்துரு. விவசாயத்தில் அப்படி தான் நம்ம கொடுக்குறோம்.
ம். அப்படி தான் பண்ணணும். ம்.
நீ இதை பராமரிச்சுக்கோ, ஆனால் நான் சொல்கிறபடி தான் நீ செய்யணும். இங்கே உள்ள வேஸ்ட்டுகளை வந்து வெளியே போகக்கூடாது. இதெல்லாம் இந்த குழியில் போட்டு அந்த உரம், மாட்டு உரம், சாணி, மூத்திரம்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து இதில் கொஞ்சம் கரைச்சி கரைச்சி நம்ம அது ஜீவாமிர்தம்னு பண்ணுவோம். அதையும் இதில் விட்டு தண்ணியை விட்டுட்டு இருந்தோன்னா அது வந்து குப்பையெல்லாம் வந்து உரமாக மாறிக்கிட்டே இருக்கும்.
மாறிடும்.
இப்போ இந்த 2 தென்னையினுடைய வேரும் வந்து இந்த மத்தி பகுதியில் தான் வந்து அது எடுத்துக்கிறது, உணவை எடுத்துக்கிறது, தண்ணியை எடுத்துக்கிறது. அப்போ இதில் நம்ம பண்ணிட்டோன்னா எடுத்துக்கணும். இப்போ இந்த ஒரு 2 அடி அகலம், ஒரு 3 அடி ஆழத்தில் நம்ம எடுத்துருக்கோம் இல்லையா, இதனுடைய இந்த வாய்க்காலுடைய விளிம்பில் இன்னும் நமக்கு இலை தழைகள் தரக்கூடிய மரங்களை இதில் வைக்கலாம்.
கண்ணு.
கிளரிசிடியான்னு ஒரு மரம் இருக்குது, அதை இதில் வச்சுட்டோன்னா அந்த வெட்டி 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 இந்த உரக்குழியிலையும் போட்டுக்கலாம், இந்த மரங்களுக்கும் மத்தியிலையும் மூடாக்களாக போட்டுட்டு இப்போ இந்த மத்தியிலலாம் என்ன பண்ணலான்னா இதில் வந்து இஞ்சி பண்ணலாம்.
நான் தலையை வெட்டி போட்டுக்கலாம். உள்ளே போட்டுக்கலாம். ம். ஊரில் போட்டுக்கலாம். ம்.
அதாவது நிழலில் வரக்கூடிய இஞ்சி, அப்புறம் வந்து திப்பிலி, ஆமாம் மரம் அது, ஆமாம்.
நல்லா திப்பிலி, ஜாதிக்காய். ஜாதிக்காய் மரம் போகுங்களா செடிங்களா? மரம். ம்.
அப்போ ஜாதிக்காயெல்லாம் வந்து கொஞ்சம் அதெல்லாம் வச்சுக்கலாம் நம்ம. அடுத்து வந்து பழ மரங்கள் வைக்கலாம்.
ம்.
எல்லா பழ மரங்களுமே வந்து கொஞ்சம் நிழல் தாங்கி வரக்கூடிய சில விஷயங்கள்லாம் இருக்குது.
இதை வச்சுருக்கோம் ஐயா, சப்போட்டா வச்சுருக்கோம்.
ஆ வச்சு சூப்பர்.
ஒரு 4 ஏக்கர் அங்கே வச்சுருக்கோம். தென்னையும் இருக்குது, சப்போட்டாவும் இருக்குது. ஆனால் அது காய்ப்பு தான் மரம்க்கெல்லாம் பிடிக்குது.
ஆ அது சரி.
தென்னை போகிறதுனா இழுத்துருது அது.
இப்போ அதுக்கு நம்ம தனியாக மூடாக்குகளை போடணும், அதுக்கு தனியாக உரங்களை கொடுக்கணும்.
போகணும். ம். ம்.
இப்போ உரங்கள் எங்கேருந்து நம்ம வாங்குகிறோம்? வெளியே இருந்து வாங்குகிறோம்.
ஆமாம்.
ஒரு பசுமாடு இருந்துன்னு வைங்களேன், இந்த 15 ஏக்கருக்கும் ஒரு 3 மாடு இருந்ததுனாலே போதும். ஒரு மாடே வந்து ஒரு 3 ஏக்கர் 4 ஏக்கருக்கு நம்ம அதை நம்ம பாவிக்கலாம், அந்த சாணியும் மூத்திரத்தையும் வச்சு. அப்போ நம்ம ஒரு 3 பசுமாடு வச்சுக்கிட்டாலே நமக்கு தேவையான உரங்கள் எல்லாம் நம்ம ஒரு 10 நாளைக்கு ஒரு ட்ரிப்பு இதில் கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். அந்த அமிர்த கரைசல்னு சொல்லிட்டு அது ஒரு 200 லிட்டர் பேரலில் ஒரு 10 கிலோ சாணி, 10 லிட்டர் மூத்திரம், கொஞ்சம் நாட்டு சர்க்கரை அதை ஒரு 2 கிலோ போட்டு 24 மணி நேரத்தில் ரெடி ஆயிரும்.
போட்டு.
அதை 1க்கு 10 தண்ணி கலந்து இதை சொட்டு நீர் போட்டிருக்கீங்க நீங்கள், அது வழியாக கொடுத்துட்டோன்னா இது என்ன பண்ணும்? வளர்ச்சி ஊக்கியாகவும் செயல்படும். நுண்ணுயிர்கள் இந்த மண்ணுக்கு உண்டான எல்லா சத்துக்களையும் அது கொடுத்துரும்.
உற்பத்தி ஆகும். ஜனத்து கிடைக்கும்.
மண்ணை வளப்படுத்துறதுக்கு உண்டான தன்மைகள்லாம் அது கொடுத்துரும். அப்போ இந்த மத்தியில் போட்டக்கூடிய இந்த உரங்களும் இந்த குப்பைகளும் உரமாகவும் ஆகிட்டு இருக்கும்.
ஆயிடுது.
ஆமாம்.
இந்த வேர்கள் வந்து ஆட்டோமேட்டிக்காக எடுத்துக்கிடும். ஒரு குறும்பை கூட உங்களுக்கு கீழே உதிராது, எல்லாம் காயாக மாறிடும்.
காய மாறிடும்.
ஆமாம். அப்போ அந்த வேரில் ஆமாம் பிஞ்சு பிடிக்கும் கூட.
எங்கே இப்போ பிடிக்கல, காவாசி அங்கே பிஞ்சு பிடிக்கும், காவாசி கொட்டிடுறேன்.
ஏன்னா நீங்கள் அதுக்கு உரமே வைக்கலையே.
உரம் தண்ணி ஒழுங்காக பயிரில்ல, அதான் காரணம்.
ஆமாம் ஆமாம். அதை இந்த மத்தியில் இந்த செஞ்சு போட்டு வச்சுட்டிங்கன்னா ஐயா வேர்கள் கூட வந்து நேரடியாக மண்ணில் அது உணவு எடுக்க முடியாது. மண்ணில் அந்த இப்போ தனிமங்கள் நிறையா இருக்குது. அப்போ தனிமங்களை அது சாப்பிடக்கூடிய வடிவத்தில், அதாவது மினரல்ஸ் அவைலபிள் ஃபார்ம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை அது அது சாப்பிடக்கூடிய அமைப்பில் அதை உருவாக்கி கொடுக்கக்கூடியது இந்த நுண்ணுயிர்கள் தான். அப்போ இந்த மத்தியில் நம்ம இந்த குப்பை கூளத்தெல்லாம் போட்டு பண்ணிட்டோன்னா அதுக்குள்ளே நுண்ணுயிர்கள் உட்காந்து அது மண்ணை வளப்படுத்திக்கிட்டே இருக்கும். அங்கே போய் இந்த வேர் வந்து அதுக்கு தனக்கு தேவையான தண்ணி சத்துக்கள் எல்லாத்தையுமே அது எடுத்துக்கிடும்.
எல்லாம் எடுத்துக்கும்.
இந்த விஞ்ஞானத்தையா நம்ம வந்து நம்ம கடைபிடிக்கக்கூடாது.
செய்யலாம். கண்டிப்பாக கண்டிப்பாக செய்யலாங்கய்யா.
இது நம்ம முன்னோர்கள் பண்ணது. இது பேர் மூடாக்குன்னு சொல்கிறாங்க.
ம். முடக்கு.
ஆமாம், என்ன சொல்கிறீங்க? அப்போ நம்ம ஏன் இதை பண்ணக்கூடாது?
கண்டிப்பாக செய்யலாங்கய்யா.
அப்போ இதில் வந்து என்ன பண்ணுறோன்னா ஒரு முருங்கை வைக்கலாம். இதுக்குள்ளே வாழை பண்ண முடியும் நம்மளால்.
ம். வாழை வைக்கலாம்.
ஆமாம், செடி முருங்கை வைக்கலாம்.
வாழை செடி முருங்கை வைக்கலாம்.
இந்த ரெண்டும் போதுமா நமக்கு?
போதும், தாராளமா போதுங்க.
ஆமாம்.
முருங்கை
அடுத்தால நிழலில் வரக்கூடிய இப்போ நீங்கள் ஏற்கனவே இதில் குமிழ் தேக்கு அந்த மரங்கள்லாம் ஊடே ஊடே வச்சுருக்கீங்க, ரெண்டு தென்னைக்கு ஊடே.
ம்.
இப்போ இதுலலாம் என்ன பண்ணலான்னா நம்ம இந்த அதாவது காடு தவிர்த்து மற்ற சமவெளியில் விளையக்கூடிய மிளகுகள்லாம் இப்போ வந்துருச்சு. அந்த அதெல்லாம் நம்ம இதுக்குள்ளே போடலாம்.
இந்த மிளகு தான் சொல்கிறாங்க.
ஆமாம்,
அது கொடி நம்மளுக்கு மரத்தில்.
இப்போ செடி மிளகே வந்துருச்சு, அதெல்லாம் நம்ம உள்ளே வைக்கலாம்.
ம். மிளகு நம்ம சீதோஷணை வந்துச்சுன்னா வைக்கலாம்.
ஆமாம், அதெல்லாம் 45 டிகிரி வரை வருது இப்போ.
அது ஒண்ணும் பிரச்சனை இல்ல.
அதெல்லாம் நம்ம புதுக்கோட்டை மாவட்டம் இங்கெல்லாம் வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
திண்டுக்கல் வச்சுட்டு எங்கள் கோட்டையெல்லாம் பாய் பேசினார் அன்றைக்கு பல்லடத்தில் வந்து மிளகு தான் போட்டிருக்காராம்.
ஆமாம், ஆ
மிளகு,
அதான்
ஜாதிக்காய், பாக்கு மரம்.
ஏன் உங்களுக்கு திண்டுக்கல்லுக்கும் இதுக்கும் பெரிய கிளைமேட் வித்தியாசம்லாம் இல்லையா?
ஆமாம். ஆ.
சுற்றி மலை இருக்குது.
ம்.
அந்த அது என்ன கொடைக்கானல், அதனுடைய ஆமாம் கொடைக்கானலுடைய அது வந்து உங்களுக்கு இங்கே வர இருக்குது.
அதான் 40 திண்டுக்கல் நம்ம 40 கிலோமீட்டர் தானே கிட்ட.
அடுத்தால கிழக்கு தொடர்ச்சி மலைகள் உங்களை சுற்றி இருக்குது பாருங்கள்.
மலை சுற்றி மலை தான் இங்கே. சுற்றி மலை தான் இருக்கு.
இவ்வளோ வெயில் அடித்தா கூட நமக்கு கொஞ்சம் ஒரு குளுமையான விஷயங்கள் தான் இங்கே தெரியுது. அப்போ இதுக்குள்ளே வந்து அது வர முடியும். அடுத்தால நீர் அறுவடை பண்ணுறதுக்கு உண்டான விஷயங்களை இங்கே நம்ம பண்ணணும். ஆமாம், நிறைய பண்ணை குட்டைகள் இதுக்குள்ளே. இப்போ 15 ஏக்கர்னால் இதுக்குள்ளே வந்து பண்ணை குட்டைகள் அது ஒரு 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 அளவு இருக்குது.
இருக்கணும்.
இவ்வளோ நிலத்துக்கு இவ்வளோ நிலம் பண்ணைக்குட்டை வெட்டணும்னு சொல்லி அதெல்லாம் நம்ம பண்ணிட்டோன்னா நம்மளுடைய நீர் வந்து வெளியே போகக்கூடாது.
இவ்வளோ இடம் இருக்கணும்.
மழை நீர் எல்லாம் இந்த பூமிக்குள்ளே போயிடணும் அது.
வரணும்.
ஆமாம், அந்த மாதிரி. அப்போ எக்ஸஸாக வருதுன்னா அதை கொண்டு நம்ம ஃபில்ட்ரு பண்ணி போருக்குள்ளே விட்டுற மாதிரி இந்த மாதிரிலாம் நான் வந்து நீர் அறுவடையெல்லாம் பண்ணி வச்சுட்டேன்னா நம்ம எந்த வறட்சி வந்தாலும் இது வந்து தாங்கிடும்.
தங்கம்.
அடுத்தால நம்ம இந்த இந்த மத்தியில் இந்த குழி வெட்டி இதில் குப்பைகளை போடுறோம்ல, இதுவும் வந்து நீர் தேவையை குறைச்சிரும்.
ம். ம்.
இது குறைச்சிரும்.
குறைச்சிக்கும். ம். அதிகமாக இருக்காது தண்ணி.
ஆமாம், அதையும் போட்டு நம்ம தூர்லேயும் இந்த குப்பைகள்லாம் போட்டிருந்தோன்னா இப்போ இந்த வேறு பகுதியிலலாம் நம்ம வந்து சூரிய ஒளி அது படாமல் பண்ணிட்டோன்னா
ம். ம். ம்.
மண்ணில் இருக்க நுண்ணுயிர்கள் அந்த நிழலுக்கு கீழே சுகமாக வாழும், மண்ணை வளப்படுத்திக்கிட்டு இருக்கோம். அடுத்தால தண்ணி வந்து ஆவியாக மாறாது, ஆகியாது.
ஆவியாகாது.
சரிங்களா? ஆமாம். அடுத்தால மண்ணை அரிச்சு போகாது, வெள்ளை மண்ணை அரிச்சு போகாது.
ம். வெளில அரிப்பு இருக்காது.
நீங்கள் இப்படி கட்டாந்தரையாக வச்சுட்டிங்கன்னா அது அரிச்சு போகும்.
போக தான் செய்யுங்க.
அப்போ இந்த குப்பை குளத்தெல்லாம் போட்டு அதை மூடி வைக்கும்போது அது மழை தண்ணி நேரடியாக பூமியை தாக்கலையே, எப்படியும் அந்த குப்பை குளம் ஒரு அடி 2 அடிக்கு மேலே பட்டு தானே போகுது.
ம். ஆமாய்யா. ஆமாய்யா. அதனால் தேங்கிக்கும்.
ஆமாம், தேங்கிடும்.
உள்ளே போக போக தேங்கிக்கும்.
இப்போ அப்படிலாம் கணக்கு பார்த்தோன்னா இந்த காடே இருக்கக்கூடாது, அடிக்கிற மழைக்கு அதெல்லாம் கரைஞ்சி வந்திருக்கணும். அப்போ என்னென்னா இலைத்தழைகள் கொட்டி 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 அது லேயர் லேயராக இருக்குது அந்த இலை மக்கு. ஆமாம். அப்போ 1 கிலோ இலை மக்கு 10 லிட்ரு தண்ணியை பிடிச்சி பிடிச்சி வச்சுக்கிடும்.
சேர்த்து வைக்கும், பிடிச்சி வைக்கும்.
அப்போ இந்த ஸ்டெஞ்சில் நம்ம இந்த குழியில் நம்ம இதெல்லாம் போட்டு நிறச்சி வைக்கும்போது எவ்வளோ தண்ணி அது பிடிச்சி வச்சுருக்கோம்.
போடும்போது. ஆமாய்யா. ம்.
அப்போ நீங்கள் எவ்வளோ நாளைக்கு ஒரு ட்ரிப் தண்ணி பாய்ச்சுறீங்க அதுக்கு?
இப்போ இதுக்கு எப்படி இருந்தாலும் 4 நாள் 5 நாள் ஆயிரும் இந்த ட்ரிப்பு போட்டேன்.
அதெல்லாம் ஒரு 10 நாள் 15 நாளைக்கு ஒரு தண்ணி கொடுத்தீங்கன்னா போதும் அதுக்கு.
ம். சரியாக இருக்கும்.
ஆமாம், அவ்வளோ தண்ணி நமக்கு மிச்சமாயிரும்.
ம். இப்போ நேற்று பாய்ச்சி இன்றைக்கி காஞ்சிருச்சு பாருங்க.
ஆ ஆமாம், அதான் சொல்கிறேன்.
நேற்று தான் தண்ணி விட்டேன்.
ஆமாம், அதான்.
தண்ணி இடாகாது மாதிரி காஞ்சிருது.
அதுக்கு அதே மூடாக்கு இதை போட்டிங்கன்னு வைங்களேன், இன்னும் ஒரு வாரத்துக்கு அது தாக்கு பிடிக்கும்.
ம். கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் போட சொல்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்,
இப்போ இந்த வெட்டில் இருந்தால் பண்ணுற அந்த வேலையை.
அது சரி.
இதுக்கு முன்னாடி இப்போ நெருப்பு வச்சு அடிச்சிருவாங்கய்யா.
இல்லை இல்லை, அது பண்ண ஆ
நடுவில் குமிச்சு குமிச்சு நெருப்பு வச்சு நெருப்பு வச்சுங்க ஒரு அள்ளி.
அதான் அதான் அதான்.
இப்போ நம்மளே பாருங்க கிணறு இதை போட முடியாமல் அந்த கெட்டியாக இருக்குல்ல, அதெல்லாம் நெருப்பு வைக்கிறதுக்கு வச்சுருக்காங்க, வயலுக்கு வச்சுருக்காங்க.
ஆமாம், இல்லை இல்லை, அது எல்லாமே இதிலே போட சொல்லுங்கள்.
பள்ளத்தில் போட்டால் இத்துரும்.
எத்துறோம். ஆமாம், பள்ளத்தில் என்ன போடணும்னா இந்த கடினமான விஷயங்கள்லாம் பள்ளத்தில் போட்டுட்டு இந்த ஓலை அதில் போட்டு.
ஆமாம். இந்த மாதிரி இதில் போட முடியாது, அது இருக்காது. ம். ம். பள்ளத்தில் போடலாம். ஓலையெல்லாம் மேலே போட்டால் இத்துருங்க, கரையான் பிடிச்சி டக்குன்னு கரையான் பிடிச்சிருது உங்களுக்கு.
ஆமாம் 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 ஆமாம்.
இந்த கெட்டி போக மாட்டேங்கிட்டு என்ன பண்ணால் இப்போ நெருப்பு வச்சு இப்போ இந்த மாதிரி சுத்தம் பண்ணுறதுக்குள்ளே ஏகப்பட்ட கூலி ஆயிடுச்சுங்க எனக்கு.
அது இதுக்கும்
அவ்வளோ இடுப்பு மலை மாதிரி கிடந்துச்சு எல்லாம்.
ஒரு மிஷின் இருக்குது.
ம்.
நீங்கள் அந்த மட்டையை கொடுத்தீங்கன்னா பவுடர் ஆக்கிரும்.
ம். போடுறாக்கிறோம்.
அதையும் நம்ம இதுக்குள்ளே அது இன்னும் ஈஸி, அது ப்ராசஸ் ஈஸி.
உரிமட்டை குமிச்சு வச்சுருங்க. ஒரு 4-5 லோடு இருக்குது தேங்காய் உரிமட்டை.
ஆ ஆ ஆ அதெல்லாம் நமக்கு சொத்து.
அந்த மிஷின் பார்த்து அடி பண்ணி அடித்து அடித்து போடலாம் அப்படின்னு தான் வச்சுருக்கோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அதுக்கு நீங்கள் அக்ரி இன்ஜினியரிங் டிபார்ட்மெண்ட் இருக்குது, அவங்ககிட்ட கொடுத்தீங்கன்னா அவன் வேளாண் துறையில் அந்த வேளாண் ஆமாம் பொறியியல் துறை இருக்குது, அவங்ககிட்ட வாடகை கேட்டால் குறைஞ்ச வாடகைக்கு அந்த மிஷின் கிடைக்கும்.
ம். வேளாண் துறையில். ம். மணிக்குளம்னு சொன்னாங்க. துறைக்கு அங்கே அவங்கள வச்சா இப்போ உழுததே அப்படி தான்.
ஆமாம், அது சரி அது சரி.
நம்மகிட்ட டிராக்டர்லாம் இருக்குது, அதெல்லாம் போட்டியில் கிடக்குறாங்கன்ட்டு டீசலை போட்டு அவனுக்கு சம்பளம் கொடுக்கறதுக்கு இது வேளாண் துறையிலே பணத்தை கட்டிட்டேன்.
ஆமாம், சூப்பர் சூப்பர் சூப்பர்
அவங்க பொறுப்பாக வந்தெல்லாம் அது மணிக்கு இவ்வளோன்னு முடிஞ்சு போச்சு.
பண்ணி கொடு.
அவங்களுக்கு 500 ரூபா முடிஞ்சு போச்சு.
சரி சரி. இப்போ இப்போ ஆமாம், இப்போ இதில் என்ன பண்ணலான்னா
நம்ம போட்டால் கூட வரும். ஆ.
தரையில் படரக்கூடிய காய்கள் இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் வந்து இந்த குழி வெட்டி வச்சுருக்காங்களே அதனுடைய விளிம்பில் இது எல்லாமே நம்ம பட்டு அதுக்கு மட்டும் ஒரு ட்ரிப்பு போட்டோன்னா
ஆமாய்யா. ம். ஆமாய்யா. ம். வைக்கலாம். ம். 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 ம்.
இந்த கொடியெல்லாம் இங்கே படர்ந்துருமா?
ம்.
அது இயற்கையாகவே மூடாக்கா மாறிடுமா?
மூடாக்கு மாதிரி படாது, கீழே படாது,
சூரிய ஒளி என்ன ஆகுது? அந்த சூரிய ஒளியை இந்த கொடி காய்கறி இலையெல்லாம் வந்து அதை உணவாக மாற்றி நமக்கு பலனாக கொடுத்துரும்.
வாங்கிக்குது. ம்.
அது பண்ணலாமா?
பண்ணலாம், பண்ணலாம்.
ஏன் பண்ணக்கூடாது? ஆமாம், இந்த மாதிரி பண்ணலாம் ஐயா. ஆமாம், இதுதான் எனக்கு தெரிஞ்ச ஆலோசனை. மண்ணை ஆமாம் ஆமாம் இனிமேல் என்ன பண்ணலான்னா, முதல் முதல்ல இந்த மண்ணை வளமாக்குறது, இது வளமாக தான் இருக்குது, இன்னும் வளமாக்குறதுக்கு ஒரு ஏக்கருக்கு வந்து 20 கிலோ அல்ல 25 கிலோ தக்கப்பூண்டு சணப்பு இந்த மாதிரி தலை உரங்களை கொடுக்கக்கூடியது.
கண்டிப்பாக நல்லா முக்கியமான ஆலோசனை எல்லாம் சார்.
அடுத்தால நுண்ணூட்ட பேரூட்ட சத்துக்களை கொடுக்கக்கூடிய சிறுதானியங்கள், பயறு வகைகள், தானியங்கள், இதெல்லாம் கலந்து பலதானிய பயிர் விதைப்புன்னு சொல்கிறாங்க இது. ஆமாம், அதை வந்து ஒரு கிலோ, ஒரு ஏக்கருக்கு ஒரு 25 கிலோ கணக்கு நம்ம உழுதுட்டு அதையும் போட்டு அதுக்கு நம்ம ஒரு ஸ்ப்ரிங்க்லர் மாதிரி வச்சு அடிச்சிட்டோன்னா அது ஒரு 45 நாளில் வளர்ந்து வந்துடும். அதே நம்ம இந்த மண்ணுக்குள்ளே மடக்கி உழுதுட்டோன்னா
குளிக்க அதெல்லாம்
அது வந்து நம்ம இந்த மாதிரி ஊடு பயிர்கள் பண்ணுறதுக்கெல்லாம் சௌகரியமாக இருக்கும் இதுக்கு.
சௌகரியமாக இருக்குது.
ஆமாம், இதுக்குள்ளே வந்து நம்ம அந்த அது என்ன பைத்தங்கான்னு சொல்கிறோமே, ஆமாம், லாங் பீன்ஸுன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த பயத்தங்காய், அதெல்லாம் தட்டைப்பயிறு.
ம். பயிர் பயிர் தட்டைப்பயிறு, பயிர் வகையெல்லாம் எல்லாம் நல்லா வரும் அதில்.
ஆமாம், ஆமாம் தட்டைப்பயிறு, இந்த மொச்சை, இதெல்லாம் என்ன பண்ணுன்னா காற்றில் உள்ள தலைச்சத்தை இழுத்து பூமியில் அது பண்ணிகிட்டே இருக்கும்.
இதெல்லாம் இழுத்துரும். இழுத்துரும். ம்.
இந்த கிளரிசிடியா மரமும் அதை தான் பண்ணுது. ஆமாம், அதனால் இந்த மாதிரி காற்றுலேருந்து நமக்கு தலை சத்தை வாங்கி பூமியில் சேர்க்கக்கூடிய அந்த மரம் செடிகளையும் வந்து பயிர்களையும் நம்ம இதுக்குள்ளே நிறையா வளர்க்கணும். இதெல்லாம் வந்து மண்ணை வளப்படுத்தும்.
கண்டிப்பாக வச்சுடலாம் ஐயா. சரி, கண்டிப்பாக வச்சுடலாம் ஐயா.
ஆமாம், நன்றியா.
நன்றி. வாழ்க வளமுடன்.
நன்றி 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 நன்றி.
வாழ்க வளமுடன்.
பண்ண வேண்டாம். அதாவது நம்ம உங்களுக்கு தெரியாத உங்கள் அனுபவத்தில் நீங்கள் இப்போ உங்கள் அதை சந்திக்கிறீங்க. நம்ம தலைமுறைகள் எல்லாம் அதுதான் சந்திச்சிருக்கு. ஒரு அப்பா இந்த தொட்ட சொத்தை இதை கஷ்டப்பட்டு சேர்த்து உருவாக்கி வைப்பாங்க. பிள்ளைங்கள் வந்து அதுக்கெல்லாம் இந்த இந்த இது காரணம் என்னென்னா இந்த நவீன கல்வி தான் அதுக்கு காரணம். ஆமாம், பிள்ளைங்களை நம்ம மாதிரி கஷ்டப்பட விடக்கூடாது, படிக்க வச்சிடணும், அங்கே போயிடணும் இங்கே போயிடணும், அப்படி ஆக்கிடணும். எவன் அவ்வளோ அவன் அந்த மன அழுத்தத்தில் எல்லாம் நோயும் ஆஸ்பத்திரி தான் கொண்டு கொடுத்துட்ருக்குறான். புரியுதா உங்களுக்கு? ஆமாம்.
ஆமாம் ஐயா.
அப்போ அப்பா இப்படி கஷ்டப்பட்டார், நம்ம இன்னும் அதை டெவலப் பண்ணணும் அப்படின்ற ஒரு இது இருந்துன்னு வைங்களேன்.
நல்லா.
அப்போ எல்லா
இப்போ பேருக்கு தண்ணி பாய்ஞ்சிட்டு இருக்கு. அவ்வளோ தண்ணி நல்லா விடணும். உரம் வச்சோம்னு வச்சு 50,000 காய் 20,000 கொடுத்தாயிரம். இப்போ பேருக்கு 10,000 காய் 15,000 20,000 கூட தான் வரும்.
ஒரு நாளைக்கு எவ்வளோ தண்ணி கொடுக்கணும்? இதுக்கு
இதே ஒரு லிட்டர் ஒரு மரத்துக்கு மரப்படி விட்டு 200 லிட்டர் கொடுக்கணும். எங்கே அந்த அளவுக்கு
ஆழ்வார் வந்து சொன்னதே யாருமே செய்யலை அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டார்.
இப்போ தான் இந்த வேலை பண்ணிட்டு இருக்கானே. பக்கத்தில் போய் பிற்பாடு இவ்வளோ நாளாக ஒருத்தன் போல வெட்டியா வேலை எங்கே வச்சு மட்டை மலை மலையாக கும்பிது மட்டை
இங்கே வந்தாருங்களா? அதை ஃபுல்லாகவே இதில் போட்டு இங்கே வந்து என்ன சொன்னார்?
போட்டால் அது கரையான் பிடிச்சி இழுத்துருங்க. தண்ணி விட்டோம்னா இழுத்து போயிருங்க.
அதான் தென்னை மரத்தை வெட்டி கீழே போடக்கூடாது, கீழே போட்டுருங்க.
ஃபுல்லாக போட்டுட்டு மத்தியில் இப்போ இதுக்கு வேர் எங்கே வருதுங்க?
ஆ ஏறு எல்லா பக்கம் தான் வருது.
இல்லை சார், இது உணவு எடுக்கக்கூடிய வேர் எந்த இடத்துல வருது?
ம் ம் ஆமாம் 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 ஆமாம்.
அந்த ரெண்டு குடலும் சந்திக்கல, அந்த மத்தியில் தான் வருது. அப்போ நம்ம என்ன பண்ணணும், ஒரு ஜேசிபிக்கு இதில் வந்து ஒரு 2 அடி ஆழம் வச்சுக்கலாம்.
ம் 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 ஆச்சுக்கலாம்
ஒரு பக்கெட்டுக்கு.
இந்த காய் அங்கே போகிறது, வீட்டுக்கிட்ட கொண்டு கொட்டுறது, வீட்டுக்கு போகிற காய். ஆ அங்கே வீட்டுக்கிட்ட முதல்ல நேற்று கொட்டிருக்குல்ல, இப்போ நேற்று குடிச்சிடலப்பா காய்.
சரிதான், கிணறு இருக்குது, அதில் கிணறு இருக்குண்ணா.
ம் ம் கிணறு இருக்குங்க. போரை உள்ளே விட்டு தண்ணியை அங்கே 2 போர் இருக்குதுங்க.
சரி சரி சரி. கிணறு வட்டமான கிணறு என்ன?
ம் ம் கரெக்டாக கிணறுங்க.
சரி.
அதான் பார்க்கட்டேன், வந்துட்டு வந்து பார்த்துக்க அப்படின்னா அதுக்காக பார்க்க மாட்டேங்க. ஒழுங்கா என்ன பண்ண. இதெல்லாம் தேங்கெல்லாம் இருக்குங்கய்யா.
ஆ
இப்போ தேங்கெல்லாம் நீங்கள் தூக்கிட்டு போய் இப்போ தான் வீட்டில் கூட போட்டோங்களா போன வாரம். இந்த தேங்காய் இந்த 5000 ரூபா தேங்காய் எவ்வளோ போட்டு 5 10,000 போட்டு கொடுத்தாங்க.
ஆ சரி. அது பேரல் பேரல் பேரல். சரி சரி சரி.
அதான் அங்கே சும்மா கிடந்துச்சு கனெக்ஷன் இல்லாமல்.
ஆ.
அது.